Question number 7. வளர்ச்சியை குறிக்கும் நடத்தைகளும் செயல்களும் வளர்ச்சிசார் செயல்கள் என்று வர்ணித்தவர் யார்? Hailey Gust. Hailey Gust. Question number 8. ஒரு பொருளை தெளிவாக அறிய செய்யப்படும் முயற்சியே கவனமாகும் என கூறியவர் McDougall. McDougall. Question number 9. முதிர்ச்சி அடைந்த ஒருவரின் கவன வீச்சு 6 அல்லது 7. Question number 10. கவனத்தை நிர்ணயிக்கும் காரணிகள் அகக்காரணிகள், புறக்காரணிகள். அகக்காரணிகள் என்பது ஒருவரது மனநிலை, விருப்பார்வம், தேவை. புறக்காரணிகள் அல்லது பொருள் காரணிகள் உருவ அளவு, செறிவு, வேறுபாடு, மாற்றம், புதுமை, இயக்கம், திரும்ப திரும்ப தோன்றல். Question number 11. மனிதனின் புலன் உறுப்புகள் டேஷ் எனப்படுகின்றன. அறிவின் வாயில்கள். அறிவின் வாயில்கள். Question number 12. புலன் காட்சி என்பது என்ன? புலன் காட்சி என்பது நாம் ஏற்கனவே பெற்றிருக்கும் அனுபவங்களின் அடிப்படையில் பொருள் ஊட்டி தூண்டல் பொருளின் தன்மையை அறிதல் புலன்காட்சி எனப்படும். Question number 13. புலன்காட்சியை முறைப்படுத்தும் நியதிகள். 1. முழுமை காட்சி விதி, லா ஆஃப் ஃப்ராக்னன்ஸ். 2. அண்மை விதி, லா ஆஃப் ப்ராக்சிமிட்டி. 3. ஒப்புடைமை விதி, லா ஆஃப் சிமிலாரிட்டி. 4. மூட்ட விதி, லா ஆஃப் க்ளோசர். 5. தொடர்ச்சி விதி, law of continuity. Question number 14. முழுமை காட்சி விதி. முழுமை காட்சி விதியை உருவாக்கியவர், சாரி, முழுமை காட்சி விதி என்பது கெஸ்டால்ட் கொள்கை. முழுமை காட்சி விதி என்பது கெஸ்டால்ட் கொள்கை. இந்த பிக்சரை பாருங்கள். இதில் சதுரம், செவ்வகம் அந்த மாதிரி உருவங்களினுடைய தொகுப்பு இருக்குது. இதை அனைத்தையும் சேர்த்து பார்த்தா நமக்கு கிடைக்கிறது மனித முகம். இதுதான் முழுமை காட்சி விதி. இப்போ இந்த பிக்சரை பார்க்கும்போது நமக்கு டக்குன்னு கண்ணில் புலப்படுவது மனிதனுடைய முகம்தான். ஆனால் இதில் சதுரம், செவ்வகம் அந்த மாதிரி உருவங்கள் நம்மளுடைய கண்ணுக்கு தனித்தனியாக தெரிவதில்லை.
எனவே புலன் காட்சியில் முழுமை காட்சியாக உணரப்பட்டு பொருள் நம்மளால் அறியப்படுகிறது. இதுதான் முழுமை காட்சி விதி என்பது. 15th, அண்மை விதி. அண்மை விதி என்பது புலன் காட்சியானது பொருள்களுக்கிடையே உள்ள நெருக்கம் அல்லது அண்மையினை ஒட்டி அமைகிறது. இப்போ இந்த லைன்ஸ் பாருங்க. இப்போ 4 தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. 3 3 கோடுகள் ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கிறது. 3 3 கோடுகள் ஒவ்வொரு தொகுதியிலையும் நமக்கு இருக்கிறது. இப்போ இதை பார்க்கும் பொழுது நமக்கு டக்குன்னு தெரியக்கூடியது புலன் காட்சி என்பது பொருள்களுக்கிடையே உள்ள நெருக்கம் அல்லது அண்மையினை ஒட்டி தான் அமைகிறது. பலர் ஒருவருக்கொருவர் மிக நெருக்கமாக ஓரிடத்தில் அமர்ந்திருந்தால் அவர்கள் அனைவரையும் நாம் எப்படி பார்க்குறோம்? ஒரு குழுவாக தான் நம்ம பார்க்குறோம். இது போல் இந்த கீழே கொடுத்துருக்கிற 12 செங்குத்து கோடுகள் நமது கண் முன்னே எப்படி தெரியுது? 3 கோடுகளாக கொண்ட 4 தொகுதிகளாக காண்கிறது. இதற்கு காரணம் என்னன்னா, அருகருகே உள்ள கோடுகளை நம்ம ஒரு தொகுதியாகவும், இடைவெளிக்கு அதிகரித்திருப்பின், அதாவது இடைவெளி அதிகம் இருப்பின் வேறு தொகுதியை சார்ந்ததாகவும் நம்ம அறிந்து கொள்கிறோம். இதுதான் புலன்காட்சி அண்மை விதியில் முறைப்படுத்தப்பட்டது. அடுத்தது ஒப்புடைமை விதி. ஒப்புடைமை விதி என்பது பார்த்திங்கன்னா காணப்படும் பொருள்களின் உருவ ஒற்றுமைக்கு ஏற்ப அவற்றை வகைப்படுத்தி. இப்போ ஒப்புடைமை விதின்றதை பாருங்க. காணப்படும் பொருட்களின் உருவ ஒற்றுமைக்கு ஏற்ப அவற்றை வகைப்படுத்தி குழுவாக எண்ணி நாம் புரிந்து கொள்கிறோம், அறிகிறோம். இப்போ இதில் பாருங்க, முக்கோணம் இருக்குது, அடுத்தது வட்டம் இருக்கிறது, அடுத்தது சதுரம் இருக்கிறது. இதை நம்ம பார்க்கும்போது எப்படி பார்க்குறோம்? கிடைமட்டமாக பார்க்குறோம். இப்படி இங்கேருந்து இப்படி பார்க்குறோம் கிடைமட்டமாக. இப்போ இந்த பிக்சர் செகண்ட் பிக்சர்ஸை பாருங்கள். அதே முக்கோணம் செங்குத்தாக இருக்குது, வட்டம் செங்குத்தாக இருக்குது, சதுரம் செங்குத்தாக இருக்குது. இதை நம்ம பார்க்கும்போது கிடைமட்டமாக பார்க்காம செங்குத்தாக நம்ம பார்க்குறோம், செங்குத்தாக பார்க்குறோம். அதாவது முதல் படத்தில் பார்த்தீங்கன்னா உருவங்களின் ஒற்றுமைக்கேற்ப முக்கோணங்கள், வட்டங்கள், சதுரங்கள்னு வகைப்படுத்தி நம்ம அறிகிறோம். நமது புலன்காட்சி கிடைமட்டமாக இருக்குது. அடுத்த பிக்சரில் பாருங்கள், நம்ம அதை செங்குத்தாக நம்ம பார்க்குறோம். அதே முக்கோணங்கள், சதுரங்கள், வட்டங்கள் இருக்கிறது. அதை நம்ம கிடைமட்டமாக பார்க்காம செங்குத்தாக பார்க்குறோம். இப்படி நம்ம பார்ப்பது தான் ஒப்புடைமை விதி. அடுத்தது மூட்டை விதின்னு ஒன்று இருக்குது.
மூட்ட விதி. குறுகிய இடைவெளிகளை பூர்த்தி செய்து காணும் பொருட்களை முழுமைப்படுத்தி காணும் தன்மையை மூட்ட விதி என்கிறோம். இப்போ இந்த பிக்சர் பாருங்கள். இந்த முக்கோணம் அப்படின்னு நம்ம எப்படி நம்ம வந்து நம்ம மைண்ட் வந்து டக்குன்னு செட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோடுகளுக்கு இடையில இடைவெளி இருக்குது, இங்கேயும் இடைவெளி இருக்குது, இங்கேயும் இடைவெளி இருக்குது. ஆனால் இதை படத்தை பார்த்ததுமே இது முக்கோணம் அப்படின்றத நம்மளுடைய மைண்டு வந்து கரெக்டாக கண்டுபிடிக்குது. இப்போ குறுகிய இடைவெளிகளை பூர்த்தி செய்து நாமளே பூர்த்தி செஞ்சுக்குது. நம்ம மைண்டே வந்து என்ன செய்யுது, அதை பூர்த்தி செய்து கொள்ளுது. காணும் பொருட்களை முழுமைப்படுத்தி காணும் தன்மை, அதாவது முழுமைப்படுத்தி காணும் தன்மை தான் வந்து மூட்ட விதி. இப்போ கீழே கொடுத்துருக்கிற 3 கோடுகளுக்கு இடையே இடைவெளி இருந்தாலும் நம்ம மனம் வந்து அதை பூர்த்தி செய்து முக்கோணமாகவே உணருது. இந்த காரணத்தினால்தான் அச்சு பிழையிலிருந்து விடுபட்ட எழுத்துக்கள் நம் கவனத்திலிருந்து தப்பி விடுகின்றன. இப்போ வந்து நம்ம அச்சு இந்த டைப்ரைட்டிங் பண்ணதெல்லாம் திருத்தம் செய்கிறோம் இல்லைங்களா? நம்ம பார்க்கும்போது என்ன நினைக்கிறோம், அந்த விடுபட்ட எழுத்துக்களையும் சேர்த்து அது சரியாக இருக்கிறதுன்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். ஆனால் நாம் செக் பண்ண அதே பேப்பரை வேறு ஒருத்தவங்கள்ட்ட கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு அந்த தவறுகள் டக்குன்னு தெரிய வரும். அடுத்த விதி தொடர்ச்சி விதி. தொடர்ச்சி விதி என்பது ஒரு கோடானது ஒரு குறிப்பிட்ட திசையில் ஆரம்பித்து அதே திசையில் தொடரும் வகையில் நாம் காண்பதனை குறிக்கும். இப்போ இதில் இந்த டாட் பாருங்க, புள்ளி புள்ளியாக வச்சுருக்கு, இடைவெளி விட்டு வச்சுருக்கு. ஆனால் நமக்கு பார்க்கும்போது ஒரு நேர் கோடாக தோன்றும். இதை நம்ம வரிசலாக அதே திசையில் தான் நம்ம பார்ப்போம். அப்படி நம்ம பார்க்குறத தான் வந்து என்ன சொல்கிறோம், தொடர்ச்சி விதி அப்படின்றோம். இப்போ இதே இதுதான் வந்து இப்போ சினிமாவில் பார்த்தீங்கன்னா சினிமா காட்சிகள் எல்லாம் வந்து தனித்தனியாக ரீல் ரீலாக, அதாவது ஒவ்வொரு சீனாக தான் அவங்க அந்த படம் பிடிப்பாங்க. அதை படம் பிடித்து அதை வந்து ஒரு 15 சட்டங்கள், வினாடிக்கு 15 சட்டகங்கள் என்ற வீதத்தில் வந்து ஒட்டப்படுகிறது. ஒட்டி தான் வந்து நமக்கு முழு படமாக தெரிகிறது. ஆனால் நம்ம வந்து அது தனித்தனி ரீலாக நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரிவதில்லை. அது எல்லாம் சேர்ந்து ஒரு முழு திரைப்படமாக தான் நம்ம கண்ணுக்கு தொடர்ச்சியாக பார்க்குற மாதிரி இருக்குது. அதுபோல் தான் இந்த புள்ளிகளும். இந்த கிட்ட கிட்ட வைக்கப்படுகிற புள்ளிகள் இடைவெளி விட்டு இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு நேர்கோடான தோற்றத்தை கொடுக்கும். இதுதான் வந்து தொடர்ச்சி விதி. இந்த கிளாஸில் நம்ம கொஞ்சம் இந்த புலன்காட்சி விதிகளை வந்து கொஞ்சம் பார்த்தோம். அடுத்த கிளாஸில் இன்னும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you.